Taste Daily. Taste the Daily.
Mega தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். விசுவா வசு புத்தாண்டு பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் 14.04.2025 திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இந்த புத்தாண்டு பலனை மேஷம் முதல் கன்னி வரை இன்று பார்ப்போம். நாளைய தினம் துலா முதல் மீனம் வரை பார்க்க இருக்கிறோம். இந்த புத்தாண்டு பலன்களை பாருங்கள். முதலில் மேஷ ராசி அன்பர்களுக்கு சுறுசுறுப்பான விறுவிறுப்பான மேசராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு பல நன்மைகளை செய்யும். நன்மைகள் இரு வகைப்படும். கொடுப்பதும் நன்மை, கெடுக்க இருப்பதை தடுப்பதும் நன்மை. உடல் நலம் கெடாமல் இருந்தால் நல்லது, வலுவுடன் இருந்தாலும் நல்லது. எப்படியோ நல்லது தானே. அது போன்ற நன்மைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கின்றன? வாட்டிக்கொண்டிருந்த கடன் தொந்தரவு நீங்கும் அல்லது கட்டுப்படும். உடலை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதை நீங்கும். கடன் தொந்தரவு, நோய் தொந்தரவு இவைகள்லாம் ஒரு கட்டுக்குள் இருக்கின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது உங்களுக்கு. அடுத்து நெடுநாள் கனவு, பல நாள் விருப்பம் நிறைவேறும். புதிதாக ஏதாவது தொடங்க வேண்டும் என்று நினைத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. போதுமான செல்வத்தை உங்களை அறியாமலேயே பெற்றுத்தரும். உங்கள் புத்திக்கு அப்பாற்பட்ட ஒரு யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை செய்யும். இது நடக்கும். அடுத்தபடியாக தொழில் ஸ்தானம். இதுவரை போதுமான விருத்தி இல்லை. சிலருக்கு வேலை கிடைக்கவில்லை, சிலருக்கு வேலையில் உயர்வு இன்னும் வரவில்லை, மற்றவர்களுக்கெல்லாம் வந்துவிட்டது எனக்கு வரவில்லை என்று வருத்தப்படும் அன்பர்களுக்கு மன விருப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டு இந்த ஆண்டு.
மொத்தத்தில் மேச ராசி அன்பர்களுக்கு அவர்களை வருத்தி கொண்டிருந்த உடல் நலம், கடன் தொந்தரவுகள் நீங்கும். மனதிலே தோன்றியிருக்கின்ற புது எண்ணங்கள் ஈடேறும். தொழில் ஸ்தானம் நல்லபடியாக அமைகிறது. உத்தியோகம் புருஷ லட்சணம். அந்த புருஷ லட்சணம் மேச ராசிக்கு இந்த ஆண்டு நன்றாக இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, நளினமானவர்கள் நீங்கள். இன்னும் சொல்ல போனால் உங்களை பிடிக்காதவர்களே யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கலை நயத்தை முகத்தில் காட்டும் வல்லவர்கள். எங்கு சென்றாலும் காரிய வெற்றி மிக எளிதாக உங்களுக்கு கைகூடும். ருசிப்பிரியர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. திருமணமானது, இன்னும் குழந்தை பேறு இல்லை, நாட்கள் செல்லுகின்றன என்றெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை உண்டு, நல்லபடியாக உண்டு. மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று சொல்லத்தக்க வகையில் குழந்தை பிறப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமணமாகாமல் தலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாட்கள் பல சென்று விட்டன, ஏன் வருடங்கள் சில சென்று விட்டன, எதிர்பார்த்தது போல் திருமணம் அமையவில்லை என்று வருந்துகின்ற அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் விரும்பியபடி திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அத்துடன் பிதுர்ராஜித சம்பந்தமாக ஏதேனும் வர வேண்டியது இருந்தால், நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அது வரும். அந்த ஒரு வரவும் வருகிறது, அந்த ஒரு இன்பமும் கிடைக்கிறது. இவையெல்லாம் நடந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது வெற்றி எல்லாம் மிகவும் கஷ்டப்பட்டு அல்ல, இன்னும் சொல்லப்போனால் உடல் உழைப்பால் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஆத்மாக்களே நீங்கள் இல்லை. ஆனால் அவர்கள் அடையும் லாபத்தை விட அதிக லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். எப்படி? உங்கள் பேச்சால் பேசியே சாதிப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? பலரின் இன்றைய கனவு என்ன? தனக்கென்று ஒரு சொந்த வீடு வேண்டும், அந்த சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும். நமக்கே என்றாலும் சொந்தமாக ஒரு சிறு குடிசையாவது வேண்டாமா என்றெல்லாம் வசனம் பேசிக்கொண்டிருந்த நீங்கள் இந்த ஆண்டு நல்ல வீட்டினை கட்டுவீர்கள் அல்லது நல்ல வீட்டினை வாங்குவீர்கள் சொந்தமாக. இது நடக்கும். மற்றும் உறவுகள் மேம்படும். ஒரு சிலருக்கு தீராத பகை கூட நல் உறவாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டு மனதளவில் பல சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உறவு தலைப்பதால் அந்த ஒரு பாக்கியமும் கைகூடுகிறது. அடுத்தபடியாக இந்தந்த வகைகளில் நமக்கு கஷ்டம் வரும், இந்தந்த வகைகளில் நாம் துன்பப்பட நேரிடலாம் என்றெல்லாம் நீங்கள் அர்த்தத்தோடு பயந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் காணாமல் போகும். கண்ணுக்கு தெரியாமல் கருத்துக்கு புரியாமல் காணாமலேயே போகும். இது ஒரு பெரும் பாக்கியம். இந்த பாக்கியமும் நடைபெற இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மே மாதம் 11 அல்லது 14ஆம் தேதி, திருக்கணிதப்படி ஒரு தேதி, வாக்கியப்படி ஒரு தேதி, ஆனால் வித்தியாசம் 3 நாட்கள் தான். எப்படியோ மே 15க்கு பிறகு இது நல்லபடியாக சித்தியாகும். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டு. கடகராசி அன்பர்களே, திட்டம் போட்டு செயலாற்றுவதில் நீங்கள் வல்லவர்தான். நீங்கள் இருக்கும் இடத்தில் வெற்றி தேவதை குடியிருப்பார். புத்தி உள்ளவன் பலவான், நீங்களும் பலவான் தான். அதே நேரத்தில் புத்தி இருக்கும் பலரிடம் இரக்கம் இல்லாமல் போகலாம், போகிறது. அதற்கு விதிவிலக்கு நீங்கள்.
சற்று கஷ்டத்தை பார்த்தால் மனம் இறங்குவீர்கள். தர்ம குணமும் உண்டு, புத்திசாலித்தனமும் உண்டு. தேவையான இரண்டும் உங்களிடம் இருக்கிறது. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி? நல்ல ஆண்டு. முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. இந்த காலத்தில் மட்டுமல்ல, எந்த காலத்திலும் முயலாதார் யாரும் இல்லை. அந்த முயற்சி வெற்றியை கொடுத்தால் யோகவான், இல்லை என்றால் அபாக்கியவான். உங்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் காட்டும், நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. மற்றும் புத்தி துளங்கும். குழப்பமின்றி ஒரு வேலையை உங்களால் செய்ய முடிந்தால், அந்த புத்தி உங்களுக்கு இருந்தால், வேலையை தொடங்கும் முன்பே பாதி வெற்றி கிடைத்துவிடும். சிலருக்கு குழந்தை பேறு தாமதமாகி கொண்டு வரும், அல்லது குழந்தைக்காக அவர்கள் எடுக்கும் முயற்சி போதுமான வெற்றியை தராமலும் போகலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக நல்ல ஆண்டு. உங்கள் ஆசை நிறைவேறும். எனவே இந்த ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஆண்டு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆற்றல் மிக்கவர்கள். ஆனால் அடிக்கடி உங்கள் ஆற்றலை காட்டி அதை வீணாக்காமல் இருப்பீர்கள். ஆற்றலை சேமித்து வைக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இதுதான் மிக மிக முக்கியம் சிம்மத்துக்கு. தேவைப்பட்ட நேரத்தில் தேவைப்பட்ட பலத்தை எப்போதும் காட்ட முடியும். மற்ற நேரத்தில் சாதாரணமாக அமைதியாக இருப்பீர்கள். இப்படிப்பட்ட இவர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? பண வரவு நன்றாக இருக்கிறது. தேவையான பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். இவர்கள் பேச்சுக்கு மதிப்பு நன்றாக கிடைக்கிறது. இவர்களுடைய பேச்சு சபை ஏறும். செல்வாக்கு சொல்வாக்கு இரண்டும் இருக்கிறது. இந்த இரண்டுமே கிடைக்கின்ற காரணத்தால் இவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். சில சாகச செயல்களையும் செய்து முடிப்பார்கள். நீங்கள் விரும்பிய கல்வியை படிக்கலாம். நீங்கள் படித்த கல்விக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும்.
இதுதானே லட்சியம். இந்த ஒன்றே போதுமே, போதுமான சந்தோஷத்தை வாரி வழங்க அது கிடைக்கிறது. அடுத்தபடியாக இது முக்கியம், கடன் தொந்தரவு நீங்கும், உடல் நலம் மேம்படும், விரோதிகள் மறைவர் அல்லது விரோதிகள் நண்பர்களாக மாறலாம். மொத்தத்தில் விரோதத்தால் எந்த விதமான தீங்கும் இல்லை. இது மெச்சுதலுக்கு உரிய ஒரு யோகம். இந்த மூன்றும் கிடைக்கின்ற காரணத்தால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. கன்னி ராசி அன்பர்களே, மிக இனிமையாக பேசி கோபக்காரனை கூட கோபப்படுத்தாம ஒரு பேச்சை பேசி தான் நினைத்த காரியத்தை எந்த தடையும் இல்லாமல் மிக எளிதாக நிறைவேற்றும் வல்லமை படைத்த கன்னிராசி அன்பர்களே, உங்களது கோபம் கூட கோபமாக அடுத்தவருக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிறு குழந்தை கூட உங்களை பெரிய வீரன் என்று நினைக்காது. ஏதோ மிக பழக்கப்பட்ட ஒரு பொம்மையைப் போல நினைக்கும். ஏனென்றால் அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக, இனிமையாக, இதமாக நடப்பீர்கள். ஒருவர் இதமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களைத்தான் அவர் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு ஏதேனும் பாடம் நடத்துவதாக இருந்தால் நீங்கள் நடத்தினால் அவர்கள் தேறுவார்கள். அந்த அளவுக்கு இதமான நபர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? தனிப்பட்ட முறையில் உங்கள் புகழ் ஓங்கும், உங்கள் மதிப்பு கூடும், எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். அளப்பரிய சந்தோஷம் ஏற்பட்ட காரணத்தால் ஒரு சில முயற்சிகளை நீங்கள் எடுத்து அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதாகவும் காட்டுகிறது. இது சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். உயர்வு கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது. அடுத்து இந்த உலகத்தில் இரண்டு விஷயங்கள் தான் மிக முக்கியம். அறநூல்கள் அனைத்தும் சொல்லுகின்றன. ஜோதிடமும் ஆங்காங்கு நாசுக்காக மறைமுகமாக குறிப்பிட்டு சொல்லும். என்னது அது? இரண்டு விஷயங்கள். ஒன்று திருமணம், மற்றொன்று குழந்தை பேறு. இந்த இரண்டு தான் மிக முக்கியம் என்று சொல்லுகிறது. பணத்தை சொல்லவில்லை, பதவியை சொல்லவில்லை.
அந்த குழந்தை பேறு விஷயத்தில் ஏதேனும் ஒரு தடை, ஒரு கால தாமதம் இருக்கும் என்று சொன்னால் இந்த ஆண்டு அது நல்லபடியாக நிறைவேற வாய்ப்பு உண்டு, கிடைக்கும். ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு. அன்பர்களே, இன்றைய தினம் விசுவாவசு புத்தாண்டின் சிறப்பு பலன்களை மேசம் முதல் கன்னி வரை பார்த்தோம். நாளைய தினம் துலா முதல் மீனம் வரை பார்க்க இருக்கிறோம். நாளைய தினம் சந்திப்போம். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.